என் ஆத்துமா உம்மில் தாகமாய் இருக்கிறது. சங்கீதம் அறுபத்தி மூணு ஒன்று. ஆம், எனக்கு அன்பானவர்களே, தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார் என்று நாம் அறிந்து கொள்வது மாத்திரம் நமக்கு போதாது. அவருடைய சமூகத்தை நாம் தரிசித்து அவரோடு நாம் அன்பமாய் இசைந்து அவருடைய அன்பை நாம் ருசி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய அன்பு அளவற்றது. நம்முடைய தாகம் எப்படிப்பட்ட தாகம்? தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம், தேவனுடைய சத்தியத்தை நாம் அறிந்திருக்கிறோம், தேவனுடைய கிருபையை நாம் பெற்றிருக்கிறோம். நாம் ஒரு புது மனிதனாய் புதிய வாழ்க்கையிலே நாம் ஒரு புதிய ஒரு தாகத்தோடு, அது ஆத்துமா தாகத்தோடு நாம் கடந்து செல்வோம் என்று சொன்னால் வெளியேறு பெற்றது ஆத்துமா. ஆகவே நம்முடைய ஆத்துமாவை நாம் நஷ்டப்படுத்தாதபடிக்கு நாம் தேவன் மேல் வாஞ்சையாய் இருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.